Hi friends, welcome to our channel. தமிழ்நாட்டில் ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்திலேயே ஐநூறு வருடம் பழமையான ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவிலில் ஒரு பெரிய மணி இருந்தது. அந்த மணி ஒவ்வொரு காலை மாலை அடிக்கப்படும். அந்த சத்தம் வந்தாலே கிராமத்துல உள்ள மக்கள் எல்லாரும் நிம்மதியாக தூங்குவாங்கன்னு நம்பிக்கை. ஆனா ஒரு நாள் அந்த மணி திடீர்னு மறைந்து போயிருச்சு. எங்க தேடினாலும் கிடைக்கல. கோவில் மூடப்பட்ட கதவு யாராலும் உடைக்கப்படல. திருடரின் சுவடு கூட இல்ல. மறுநாள் முதல் அந்த கிராமத்தில் விசித்திரமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. இரவு பன்னிரண்டு மணிக்கு யாராவது சாலையில் நடந்து போனால் அந்த மணி சத்தம் தானாக கேட்கும். ஆனா எங்கிருந்து அந்த சத்தம் வருகிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. சிலர் சொல்லுவாங்க, அந்த மணி இன்னும் கோவிலில்தான் இருக்கு, ஆனா அது மனித கண்களுக்கு தெரியாது. அந்த சத்தம் கேட்டவங்க வாழ்க்கையில் ஏதோ பெரிய மாற்றம் நடக்கும்னு. இன்று வரை அந்த மணியின் மர்மம் யாராலும் கண்டுபிடிக்க முடியல. சோ இது ரியல் இன்சிடென்ட்டா இல்ல ஜஸ்ட் ஒரு கதையா? உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. வேற மிஸ்ட்ரி ஃபேக்ட்ஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.